சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் புகழ் அதிகரிக்கும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா இந்த வாரம் நடக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பெயர் புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில் பணம் தனம் இருக்கும். மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த வாரம் நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் லாபம் அடைவீங்க. உங்களுடைய எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய சகோதர இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. நெருங்கிய உறவினர்களாலும் உங்களுக்கு நற்பலன்கள் இதெல்லாம் இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குறிப்பாக வேலையை நிமித்தமான பயணம். இந்த வாரத்தில் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னவோ அந்த ப்ராஜெக்டுக்கான ஆரம்பகட்ட வேலைகளை ஆரம்பிங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறும். ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேலாகும். அல்லது உங்களுடைய சொத்துக்களுக்காக பேச்சுவார்த்தைகள் அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. நீங்கள் அக்ரிகல்ச்சர் துறையில் இருக்கிறீங்க, விவசாயம் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றம் முன்னேற்றங்கள் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் உண்டு. உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்குது, வழக்குகள்லேருந்து ஜெயிப்பீங்க. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வேலையாட்கள் அமைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரத்தில் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக நிறையா வாங்க வேண்டாம். வழக்குகளும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த வாரம் ரிசல்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஸ்காலர்ஷிப்புக்கு ஏதாவது அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் லாபகரமாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நரசிம்மரையும் தரிசனம் பண்ணுங்கள்.